எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சோனாலிகா 47 RXங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Sonalika RX 47 இந்த டிராக்டரோட மாடல் பற்றி பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika 47 RX இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2016 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 HP கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த வண்டியோட புக்கு பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி ஹெச்பி கேன்சலுங்க. கார்டு ஆர்சி கையில் இருக்குது. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு உங்களுக்கு 30 பைசா கண்டிஷன் இருக்கும். மேலும் நம்மளோட சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்கள், டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர் இது போன்ற உபகரணங்களை சேல்ஸ் பண்ண பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட அபவுட் பேஜில் நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட விவசாய உபகரணங்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை வீடியோவை மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிகரவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Sonalika RX 47 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,75,000 கேட்குறாருங்க. நேரில் வந்தால்